முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவைக்கான கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி. கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் இலங்கை முன்னேற்றம் என IMF தகவல். நான் வீதியில் வைத்து கொல்லப்படலாம் என்கிறார் ஹர்ஷ டி சில்வா. வெள்ளத்தில் மூழ்கி ஒரே நாளில் பலியான உற்ற நண்பர்கள், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 32ஆக உயர்வு. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் படுகொலை, தீவிரப்படுத்தப்பட்டுள்ள விசாரணை.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவைகள் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் அந்த இணைப்பை பெறுவதற்கு இலங்கையர்கள் 400 தொடக்கம் $600 வரை செலுத்த வேண்டும் என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மதுசங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் மாதாந்த கட்டணம் 99 அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். செயற்கைக்கோள் தொழில்நுட்பமானது உலகில் எங்கும் இணைய அணுகலை அனுமதிப்பதோடு இலங்கையில் தற்போது உள்ள ஃபைபர் தொழில்நுட்பத்தை விட பல மடங்கு வேகத்தை வழங்குகிறது. இதேவேளை இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங் நிறுவனத்திற்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு பூர்வாங்க அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனகஹேரத் தெரிவித்துள்ளார். தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியில் 44,430 வாகனங்கள் சந்தைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி 38,144 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 6,286 கார்கள் சந்தைகளில் இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி தடைகளை நீக்குவது தொடர்பாக வாகன அசெம்பிளர்களுக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவிற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இது தெரியவந்துள்ளது. அத்துடன் வாகன இறக்குமதிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் உதிரி பாகங்களை அசெம்பிள் செய்து விற்பனை செய்வது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல உள்ளூர் வாகன உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டதுடன் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்குவது தொடர்பான ஆழமான கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளது.
அடுத்ததாக we round up.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் வலுவான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்குழு எதிர்வரும் 12ஆம் தேதி கூட உள்ளதாகவும் அதன்போது இரண்டாவது மீளாய்வு தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கோசாக் சுட்டிக்காட்டியுள்ளார். ரயில்வே லொகோமோட்டிவ் ஆபரேட்டிங் இயந்திர பொறியியலாளர்கள் சங்க சாரதிகளின் பணிப்புறக்கணிப்பு காரணமாக கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் 8 ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. குறித்த தகவலை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில்வே லொகோமோட்டிவ் இயந்திர பொறியியலாளர்கள் ரயில் சாரதிகளின் பதவி உயர்வு தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி ரயில் சாரதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறியதன் காரணமாகவே பொது முகாமையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 15,666 பேர் வருகை தந்துள்ளதாக அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் இருந்து 4,347 பேரும், பிரித்தானியாவில் இருந்து 1,360 பேரும், சீனாவில் இருந்து 1,063 பேரும், பங்களாதேஷில் இருந்து 867 பேரும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இதன்படி கடந்த மாதத்தில் 1,12,128 பேர் நாட்டிற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මේකේ තියෙනවා විදේශිකයන්ට ගුවන්තොටුපොලේ වීසා.
நான் வீதியில் வைத்து கொல்லப்படலாம், எனது பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது என அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றிய அவர்,
ඒ නිසා මම මෙතන ඇවිල්ලා කිව්වා මේ කට්ටිය වරප්‍රසාද කඩලා තියෙනවා කියලා.
வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் விசா கட்டணத்தை அதிகரித்தமை பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அரச நிதி தொடர்பான குழுவுக்கு உரிய தரப்பினர் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் குழுவுக்கு முன்னிலையாகவில்லை. அதன் பின்னர் குழுவுக்கு தலைவர் அந்த நிறுவனத்தின் பிரதிநிதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். விசா விவகாரத்தை மூடி மறைக்க குழுவின் தலைவர் முயற்சிக்கிறார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. எவ்வாறு இவ்வாறு செயற்பட முடியும்? விசா விவகாரம் தொடர்பில் விளக்கம் கோருவதற்கு உரிய தரப்பினரை குழுவுக்கு அழைத்தேன். ஆனால் அவர்கள் வருகை தரவில்லை. இவ்வாறான பின்னணியில் இந்த விடயத்தை தற்போது என் பக்கம் திருப்புவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. என்னை இலக்காக கொண்டு தாக்குகிறார்கள் என்றார்.
කාටද ඕනකම තියෙන්නේ මේ ගහන්න. හරි, එතකොට දැන් මාව පාර්ලේ මරලා දැම්මොත් ගරු කතානායකතුමා අද මං කිව්වා කියලා මතක තියාගන්න. මේකේ ඉන්න පිටිපස්සේ කට්ටියට වග කියන්න සිද්ධ වෙනවා. මොකද්ද මට කරන්න කියන්නේ? මේකේ වාංචා දූෂණ වහන්නද කියන්නේ? මෙහෙම තර්ජනය කරන්න චෝදනා කරන්න පුළුවන්ද?
இதன்போது எழுந்து உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச,
රට බංකොලොත් වුණයින් පස්සේ අපි යෝජනා කරා මෙතුමාව සභාපති කරන්න. තටමලා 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 ඊට පස්සේ පත් කරා.
நாடு வங்குரோத்து நிலையடைந்ததன் பின்னர் பாரிய இழுத்தடிப்புக்கு பின்னர் அரசு நிதி தொடர்பான குழுவின் தலைவராக ஹர்ஷ டி சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டார். விசா விவகாரம் தொடர்பில் குழுவினூடாக விசாரணைகளை மேற்கொள்ளும் போது ஆளும் தரப்பின் உறுப்பினர்கள் இவரை அச்சுறுத்தியுள்ளார்கள். இதனை உடனடியாக நிறுத்தச் சொல்லுங்கள். மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை காட்டிலும் பன்மடங்கு மோசடி புதிய விசா முறைமையில் இடம்பெறுகிறது. இதுவே உண்மை. ஆகவே அச்சுறுத்தல் விடுப்பதை தவிர்த்துக் கொள்ள சொல்லுங்கள் என்றார்.
අර මහ බැංකු ගනුදෙනුවටත් වැඩිය මහා බරපතල විනාශයක් මේ ගනුදෙනුවේ සිද්ධ වෙලා තියෙනවා. මේක තමයි ඇත්ත කතාව. කරුණා කරලා මේ මුදල් කාරක සභාවේ සභාපතිතුමාට මේ රාජ්‍ය පාර්ශ්වය නියෝජනය කරන්න මන්ත්‍රීවරු ඇවිල්ලා තර්ජන එල්ල කරන එක වහා නතර කරන්නට ඕන. ඒකට ඔබතුමා විසඳුමක් දෙන්නට ඕන.
இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரை கிடைக்கவில்லை. ஹர்ஷ, உங்களுக்கு யார் அச்சுறுத்தல் விடுத்தது என கேட்டார். இதன்போது எழுந்து பதிலளித்த ஹர்ஷ டி சில்வா,
හරි, මම ඔබතුමාට කියන්නේ අදෘශ්‍යමාන බලවේග මේකේ ඉන්නවා.
நடந்தவற்றை நான் உங்களிடம் குறிப்பிட்டுள்ளேன். அரசாங்க நிதி தொடர்பான குழுவில் நான் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளேன். விசா விவகாரத்தின் பின்னணியில் பலமான சக்தி உள்ளது. எனது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுகிறது. எதுவும் நடக்கலாம் என்றார்.
මගේ සපත්තු දෙකට ඔබතුමා ආවොත් ඔබතුමාට තේරෙයි මෙතන තියෙන ගැටලුව මොකද්ද කියලා.
කරුණාකරලා කියන්න එහෙම එකක් තියෙනවා නම්.
இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன,
කරුණාකරලා කියන්න එහෙම එකක් තියෙනවා නම්.
ஹர்ஷ, உங்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தது யார் என்று தெளிவாக குறிப்பிடுங்கள். உரிய நடவடிக்கைகளை நான் முன்னெடுக்கிறேன் என்றார்.
කරුණාකරලා කියන්න එහෙම එකක් තියෙනවා නම් ඒ ගැන විභාග කරන්න පුළුවන්.
மோசமான வானிலையால் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 32ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 5587 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 56 வீடுகள் முழுமையாகவும் 5531 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 32ஆக அதிகரித்துள்ளது என்றும் ஒருவரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 16 ஆகும். 1973 பாதுகாப்பான மையங்களில் 7639 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக 63,413 குடும்பங்களை சேர்ந்த 2,39,006 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் மாத்தறையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கி உற்ற நண்பர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். 20 வயதுடைய தரிந்த சம்பத் மற்றும் 17 வயதுடைய நவிந்து ஆகிய இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். கடந்த 2ஆம் திகதி தான நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கமைய அங்கு வசிப்பவர்களுக்கு உணவு கொண்டு செல்லும் போது மாலை 3 மணியளவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இருவரும் சிக்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் சிறுவயதில் இருந்தே உற்ற நண்பர்களாக இருந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. உயிரிழந்த இருவரது உடல்களும் நேற்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதே நேரம் காங்கேசன் துறையில் இருந்து புத்தளம், கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் குருநாகல் மாவத்தகம பிரதேசத்தில் வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்த பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் நேற்று இரவு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மாவத்தகம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிலச பகுதியில் உள்ள வீடொன்றினுள் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 62 வயதுடைய பெண் எனவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஹெட்டிபோல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிகிம்பிய ரத்மல பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 43 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவரின் மூத்த சகோதரரின் மகன் எனவும் உயிரிழந்தவரின் மகனுக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. 15 வயதுடைய பாடசாலை மாணவனை கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 17 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த மாணவனை ஏனைய கைதிகளிடமிருந்து தனிமைப்படுத்தி அங்குன கொலபெலச சிறைச்சாலையில் வைக்குமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியில் உள்ள பயிற்சி வகுப்பு ஒன்றிற்கு அருகில் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் 15 வயது மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பெத்தேவல பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். ஹம்பாந்தோட்டை நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி பயின்று வந்த குறித்த மாணவன் நேற்று முன்தினம் மாலை சிப்பிக்குளம் பகுதிக்கு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். அதன்போது ஹம்பாந்தோட்டையில் உள்ள மற்றொரு பாடசாலையில் கல்வி கற்கும் 17 வயதுடைய மாணவன் குறித்த பயிற்சி வகுப்புகள் நடைபெற்ற இடத்திற்கு வந்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு இலக்கான மாணவர் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறே இந்த மோதலுக்கான காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட புன்னைச்சோலை பகுதியில் வீடு ஒன்றில் நேற்று இரவு பெருமளவு பணம் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. புன்னைச்சோலை பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்கு பின்புறமாக உள்ள வீடு ஒன்றிலேயே இந்த துணிகர கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மத்திய காசாவில் இடம்பெயர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் நிரம்பி வழியும் ஐநா பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் நேற்று நடத்திய வான் தாக்குதலில் 40க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். நுசைரை அகதி முகாமில் உள்ள பாடசாலையின் மேல்மாடி வகுப்புகள் மீது இரு ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேல் போர் விமானம் தாக்குதல் நடத்தியதாக உள்ளூர் ஊடகவியலாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஹமாஸ் நிலை ஒன்றை இலக்கு வைத்து துல்லியமாக தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் கொடிய படுகொலை ஒன்றை செய்ததாக ஹமாஸ் ஊடக அலுவலகம் குற்றம் சாட்டியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த ஆம்புலன்ஸ் மற்றும் மீட்பு குழுவினர்கள் காயமடைந்தவர்களை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். வகுப்பறைகள் தகர்க்கப்பட்டு உயிரிழந்தவர்களின் உடல்கள் போர்வைகளால் போர்த்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும் படங்கள் சமூக ஊடகத்தில் வெளியாகியுள்ளன. இந்த போர் போதும், நாம் பல தடவைகள் இடம்பெயர்ந்து விட்டோம், எமது குழந்தைகளை அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கொலை செய்கிறார்கள் என்று இந்த தாக்குதலில் காயமடைந்த பெண் ஒருவர் தெரிவித்தார். இந்த பாடசாலை ஹமாஸ் கட்டளையகமாக இருந்தது என்று இஸ்ரேலின் குற்றச்சாட்டை ஹமாஸ் ஊடக அலுவலகத்தின் பணிப்பாளர் இஸ்மாயில் அல் தவப்தா மறுத்துள்ளார். இடம்பெயர்ந்த மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கொடிய குற்றத்தை நியாயப்படுத்துவதற்கு ஆக்கிரமிப்பாளர்கள் இட்டுக்கட்டப்பட்ட கதைகளை குறிப்பிடுகின்றனர் என்று அவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்தார். மத்திய காசாவில் இஸ்ரேல் புதிய படை நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்திருக்கும் நிலையிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இங்கு கடந்த செவ்வாய்க்கிழமை தொடக்கம் இஸ்ரேல் நடத்தும் சரமாரி தாக்குதல்களில் 100க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்று சூரியோதயத்திற்கு முன்னர் நுசைரத் தகதி முகாமில் உள்ள வீடு ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனை வட்டாரம் குறிப்பிட்டுள்ளது. அந்த பகுதியில் புரைஜ் மற்றும் அல் பஹாசி முகாம்களிலும் இஸ்ரேல் உக்கிர செல் தாக்குதல்களை நடத்தி வருவதாக பார்த்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மறுபுறம் தெற்கு நகரான ரஃபாவிலும் இஸ்ரேலின் தாக்குதல் நீடிப்பதோடு அங்கு கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுகளை வீசியதாக உள்ளூர் தரப்பினரை மேற்கோள் காட்டி AFP செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான பாலஸ்தீன போராளிகளின் தாக்குதல்களுடன் ஆரம்பமான இந்த போர் இன்றுடன் 8 மாதங்களை பூர்த்தி செய்யும் நிலையில் காசா பகுதி முழுவதும் பேரழிவு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 68 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு மேலும் 235 பேர் காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சு நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கடந்த 8 மாதங்களில் காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 36,654 அதிகரித்திருப்பதோடு மேலும் 83,309 பேர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பு தாக்கிவிட்டு மறைந்து செல்லும் உத்தியை கையாண்டு வரும் நிலையில் அங்கு தமது நிலையை தக்க வைப்பதில் இஸ்ரேல் ராணுவம் சிரமத்தை சந்தித்து வருவதாக அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளனர். காசா போருக்கு முன்னர் 20,000 தொடக்கம் 25,000 வரை இருந்த ஹமாஸ் போராளிகளின் எண்ணிக்கை தற்போது 9,000 மற்றும் 12,000த்திற்கு இடையே குறைந்திருப்பதாக அமெரிக்க தரப்புகள் குறிப்பிட்டுள்ளன. இந்நிலையில் அந்த போராளிகள் தற்போது இஸ்ரேலிய படைகள் மீது திடீர் தாக்குதல்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட குண்டுகளை வீசி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான உத்தி சுரங்க பாதைகள் வழியாக காசாவுக்கு வரும் ஆயுதங்கள் மற்றும் வெடிக்காத ஆயுதங்களை மீள பயன்படுத்தல் அல்லது இஸ்ரேலிய படைகளிடம் இருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை கொண்டு ஹமாஸுக்கு தமது போர் நடவடிக்கையை மேலும் பல மாதங்களுக்கு நீடிக்க உதவுகிறது என பெயர் குறிப்பிடாத அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்கு பின்னர் அந்த இடத்திலிருந்து உடன் பின்வாங்குவது, மறைந்து கொள்வது, மீண்டும் ஒருங்கிணைவது மற்றும் குறித்த பகுதியில் இருந்து போராளிகளை அகற்றியதாக இஸ்ரேல் நம்பும் பகுதியில் மீண்டும் ஒன்று திரளும் திறனை பாலஸ்தீன போராளிகள் வெளியிட்டு வருவதாக அமெரிக்க நிர்வாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசா குடியிருப்பாளரான வசாம் இப்ராஹிமும் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் இதனை உறுதி செய்தார். தமது எல்லைக்குள் வரும் இஸ்ரேலிய துருப்புகள் மீது உடன் தாக்குதல் தொடுக்கும் உத்தியில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அவர்களின் நடவடிக்கைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அவர்கள் படைகளை நிலைநிறுத்தும் வரை காத்திருந்துவிட்டு பின்னர் திடீர் தாக்குதல்களை நடத்துகின்றனர் என்றும் இப்ராஹிம் குறிப்பிட்டார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.